கர்ணனின் மாளிகைக்கு துரியோதனன் மனக்கலக்கத்துடன் வந்தான். துரோணர் பீஷ்மர் விழுந்துவிட்டார்கள் தெரியும் என்றான் கர்ணன். கிருபரும் இல்லை அதுவும் தெரியும். கௌரவப்படை தளபதி இல்லாமல் தத்தளிக்கிறது நீ பொறுப்பேற்க வேண்டும் என்றான். உன்னை பின் வரிசையில் நிற்க சொன்னவர்கள் இப்போதில்லை. இதைக் கேட்ட கர்ணன் மனசில் அந்த நாள் ஞாபகம் வந்தது. உன் குலமென்ன கோத்திரமென்ன என்று முதலில் கேட்டு அவமானப்படுத்தியவன் சல்லியன் தான். நகுல சகாதேவனின் அம்மா மாத்ரியின் சகோதரன் பாண்டவர்களின் தாய் மாமா தான் சல்லியன். படை வீரர்களின் அரங்கேற்றத்தின் போது நீ தேரோட்டியின் மகன் என்று கேவலப்படுத்தியவன். இது ராஜகுமாரர்களுக்கு நடக்கும் போட்டி, சாதாரண தேரோட்டி மகன் நீ பங்கு கொண்டால் எங்களுக்கு அவமானம் என்றான் சல்லியன். அவனை பழிவாங்க வேண்டும். சல்லியன் எனக்கு தேராளியாக வந்தால் பதவி ஏற்கிறேன் என்றான். இப்போதே ஏற்பாடு செய்கிறேன் என்றான் துரியோதனன். சல்லியனிடம் விஷயத்தை சொல்ல சூதபுத்திரனுக்கு நான் தேராளியாக போவதா நடக்காது என்றான். அர்ஜுனனுக்கு தேராளி கண்ணன். மாமா கண்ணனுக்கு நிகரானவர் தாங்கள் என்று சாமர்த்தியமாக சொன்னதும் ஆஹா கண்ணனும் நானும் ஒன்றா சரி வருகிறேன் என்றான். துரியோதனன் பெருமூச்சு விட்டான். வாசுதேவ கிருஷ்ணனும் சல்லியனும் ஒன்று என்று சொன்னதும் ஆகாயத்தில் பறப்பது போல் இருந்தது சல்லியனுக்கு. இதை அறிந்து தான் தூண்டில் போட்டான் துரியோதனன். துரியோதனன் சாமர்த்தியசாலி என்று கர்ணன் நினைத்தான்.